தமிழரெல்லாம் ஒன்றா சேர்ந்து நாங்கள் அந்த கோயில் தான் கட்டணும்னு சொல்லிட்டு செஞ்சுட்டே இருக்கும்போது எங்கள் மாரியம்மன் கோயிலுக்கு பிரச்சனை இருந்து, மாரியம்மன் கோயில் கட்டுறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணோம் பாரு. மாரியம்மன் கோயில் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணு எங்கால வச்சு, எங்கள் சித்தப்பனை வச்சு, எங்கள் சித்தப்பனை வச்சு, எங்கள் சித்தப்பனை வச்சு அரிசி அடித்து அந்த கோயிலை ஏன் நீ கட்டுறேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணான். அது பெருமாள் போய் அந்த கம்ப்ளைண்ட் கிளியர் பண்ணி இந்த கோயிலை கட்டி கொடுத்தாரு. எங்கால வச்சு எங்கள் கோயிலை கட்டக்கூடாதுன்னு செஞ்சு அந்த ஆளை செஞ்சு கொடுத்தான். அது நாங்கள் அதையும் பண்ணி இந்த கோயிலை கட்டி கொரோனா வந்துருச்சு. கொரோனா காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நம்மலாம், எல்லாமே தெரியும், பூரா மும்பையே தெரியும். கொரோனா காலத்தில் யாருக்கும் சாப்பாடு இல்லாமல் ரொம்ப வேலை இல்லாமல் இருந்து அந்த டைம்லையும் எங்கள் PradeepNanaPatil, ஜெய்சங்கர் சித்தப்பா, யார் பெருமாள் சித்தப்பா, பன்னீர் அண்ணன், ராஜவேல் அண்ணன், யார் எங்களோட பெரியவர் எங்கள் சித்தப்பாலாம் இருக்கிறாங்க, அவங்களாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து பிரதீப் பாட்டீல்கிட்ட போய் சொன்னார், இதுமாரி காலத்தில் கஷ்டத்தில் இருக்கிறாங்க ஒருத்தர் ஒருத்தவங்க வீட்டில், அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோடனே அவங்கவுங்க ரேஷனுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு எல்லாத்துக்கும் அவரால் முடிஞ்ச உதவியாக செஞ்சார். ரொம்ப ரொம்ப உதவியாக ஒரு ஒரு வீட்டுக்கு ரேஷன் ரொப்பி அரிசி மூட்டை பயிரெல்லாம் கொடுத்து அனுப்பினார் PradeepPatil. அந்த இடத்துல அவன் என்ன தெரியுமா செஞ்சான், ரேஷன் கடையில் வர ரேஷனை எடுத்து அதில் பொட்டலம் கட்டி அவன் ஸ்டிக்கரை ஒட்ட வச்சு வீட்டுக்கு கூட்டு போய் கொடுத்தான். அவன் சொந்த பணத்தில் கொடுக்கல. என் தலைவன் என்ன செஞ்சார், அவர் சொந்த பணத்தில் எங்கேயும் ஃபண்டுக்கு அரேஞ்ச் பண்ணி எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. அவன் ரேஷன் வர கடையில் வந்து அவன் ஸ்டிக்கர் போட்ட வச்சு கொடுத்தான். எங் திருட்டுத்தனமாக அவன் கொடுத்தான். அது வந்து பெரிய விஷயம். அந்த இடத்துலையும் அவன் தப்பு செஞ்சான். லாக்டவுன் போந்து சரி சில காலம் போந்து சில மக்கள் ஒரு நகர் சேவக் ஒரு தலைவன்கிட்ட எப்படி ஒரு உதவி கேட்டு போவாங்களோ அதுமாரி ஒருத்தவங்க போகிறாங்க, தாதா கிட்ட போகிறாங்க, பெருமாள்கிட்ட போகிறாங்க, ஜெய்சங்கர் சித்தப்பட்ட போகிறாங்க, இவங்கள்ட்டெல்லாம் போகிறாங்க. போனவங்கள்ட்டெல்லாம் எனக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகணும், இந்தாப்பா உனக்கு இவ்வளோ காசு. ஒரு வீட்டில் சாவாயிடுச்சு, போய் நின்று அவங்க வீட்டில் துக்கத்தை விசாரிப்பாங்க எல்லாமே. அவன் என்றைக்கும் ஒரு துக்கத்தை, ஒரு சாவுக்கு துக்கத்துக்கு வந்ததில், ஒரு வீட்டு நல்லது கெட்டதுக்கு வந்ததில் வந்தால் அது வந்து அவன் வீட்டில் ஒரு நூறு ஓட்டு இருக்கா, அவன் இன்னொரு பத்து ஓட்டு இருக்கா, அவன் வீட்டுக்கு தான் அவன் போவான், வேற எந்த வீட்டுக்கும் அவன் போனதில்லை. ஆனால் எங்கள் தலைவன் யாரோ இருக்கட்டும், சின் சின்ன பையனாக இருக்கட்டும், பெரிய பையனாக இருக்கட்டும், தோல் கட்டு கூட இருப்பார், நல்ல மாதிரி எல்லாம் தெலுங்குன்னு செஞ்சுட்டு இருந்தார்.